Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான உப்புமா ரெசிபி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏதாவது கிச்சடி நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. உப்புமாவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்க கூட நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது கூடவே சாம்பாரும் நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு முந்திரி இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஆறு பூண்டு வந்து உரித்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இது கூடயே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வேகட்டும். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டும் பீன்ஸும் வர மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணால் தான் கேரட் பீன்ஸ் வந்து டக்குன்னு நமக்கு வேகும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் மஞ்சள் தூள் வந்து கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் கலருக்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லா இதெல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கேரட் பீன்ஸ் எல்லாம் அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ தட்டு போட்டு மூடி விட்டோம்னா சூப்பராக கேரட் பீன்ஸ் வந்து நமக்கு வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் விட்டு எடுங்க, நல்லா வெந்துடும். இதெல்லாம் வெந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா நமக்கு வெந்து கிடச்சிருச்சுங்க. கால் கிலோ அளவுக்கு வறுத்த ரவை, வெள்ளை ரவை எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் ஒரு கப் கரெக்டாக வந்திருக்கு. அதை நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இது வறுத்த ரவைன்றதுனால அப்படியே நான் சேர்த்துக்கிறேங்க. ரவையெல்லாம் ஃபுல்லாக சேர்த்துட்டு அதையும் நல்லா இது கூட சேர்த்து நல்லா நம்ம வறுத்து விட்டுறலாங்க. நல்லா இந்த அளவுக்கு வர மாதிரி நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா ஒரு கப் ரவைக்கு வந்து நான் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. காய் இதெல்லாம் நல்லா சேர்த்து வேகிறதுக்காக ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கை விடாமல் நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணுங்க. உப்புமா செய்கிறத பொறுத்து உப்புமா வந்து எப்பவுமே செய்கிறப்ப நம்ம கை விடாமல் கிளறி விட்டுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறமா மல்லித்தழை தூவிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க.
கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா சூப்பர் கிச்சடி தயாருங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி உப்புமா கிச்சடி, ரவா கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தங்க. வீடியோக்குள்ளே சிம்பிளாக சூப்பராக ரவா கிச்சடி எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே நம்ம சேனல் வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூடவே நம்ம தேங்காய் சட்னியும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்றப்போ இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.